ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகளுள் இது முதலாவது தொகுதி. இந்த திருவள்ளூர் தனி மக்களவை தொகுதி பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தனி தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவள்ளூர் பாராளுமன்ற தனி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் யாருன்னு பார்க்கலாம். ஜெகதீஷ் சந்தர் நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்திலும், Sasikanth Senthil ex I A S officer முன்னாள் மாவட்ட ஆட்சியர் காங்கிரஸ் கட்சியில் கை சின்னத்திலும், நல்லதம்பி தேமுதிகவில் முரசு சின்னத்திலும், பாலகணபதி பாஜகவில் தாமரை சின்னத்திலும் களமிறங்கியிருக்கிறாங்க. திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னன்னு பார்க்கலாம். கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, திருவள்ளூர், பூந்தமல்லி தனி, ஆவடி, மாதவரம். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இருபது லட்சத்திற்கும் மேல். திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மொத்த வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு. இதில் உங்களுக்கு பிடித்த தமிழ்நாட்டிற்கு உண்மையிலேயே நன்மை செய்யக்கூடிய நேர்மையான தூய அரசியலை தமிழ் மக்கள் முன்பு வைக்கும் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியின் நல்ல வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க.